ஆனா இப்ப எடப்பாடியுடைய நோக்கம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி பெறணும் அப்படின்னு இருக்கும் பொழுது இப்போ ஒன்றிணைந்தால் தான் வெற்றி பெறுவோம் அப்படின்ற ஒரு சூழல் இருக்கிறதா இவங்க சொல்றாங்க. இப்ப எடப்பாடி இது ஏத்துக்கல அப்படின்னா அப்ப அவர் எது தடுக்குது? அப்ப அவர் வெற்றி பெறது நோக்கமே இல்லையா அப்ப எடப்பாடிக்கு?
ஆஹ் இதுதான் முக்கியமான கேள்வி. அவருக்கு அது நோக்கம் இல்லை. இதைத்தான் நான் தொடக்கத்திலேயே சொல்லிட்டு வர்றேன். இதன் பின்னால் இருக்கக்கூடிய அனைத்து சதிகளுக்கும் பின்னணியில் இருப்பது பாரதிய ஜனதா கட்சி. பாஜக செல்வி ஜெயலலிதா அம்மையாருடைய மறைவிற்கு பிறகு தமிழ்நாட்டில் அஇஅதிமுகவை மெல்ல கபலீகரம் செய்து அழித்தொழித்து அந்த இடத்தில் தன்னை வளர்த்துக் கொள்வதற்கு துடியாய் துடித்துக் கொண்டிருக்கிறது. அதிமுகவை அழிப்பதற்கான எல்லா வேலைகளையும் பாஜக செய்கிறது, செய்ய தொடங்கிடுச்சு. அதனுடைய ஒரு அங்கம் தான் இதெல்லாம். அதுக்கு எடப்பாடி பழனிசாமியும் துணை போகிறார். நீங்க இப்படி யோசிச்சு பாருங்களேன். சாமானிய இதை மின்னம்பலத்தில் பார்க்கக்கூடிய சாமானிய பார்வையாளர்களுக்கு நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். அமித்ஷா எடப்பாடியிடம் மிக உறுதியாக, அமித்ஷாவும் நரேந்திர மோடியும் இத பாருங்க, அவங்க எல்லாம் நீங்க சேர்க்கிறீங்க கட்சிக்குள்ள, சேர்க்கலைன்னா பின்விளைவுகளுக்கு நாங்க பொறுப்பு இல்லை. அப்புறம் அமலாக்கத்துறை, சிபிஐ எல்லாமே உள்ள வரும். ரெட்டலைஸ்னா உங்ககிட்ட இருக்காது, தேர்தல் ஆணையத்திட்ட அது இருக்கு. யோசிச்சுக்கங்க. அவங்களுக்கு எந்த பொறுப்பும் கொடுக்க வேண்டாம், அவங்க உள்ள சேர்ந்தா மட்டும் போதுக்கிறாங்க, அவங்கள ஒழுங்கா சேருங்கன்னு சொல்றாங்கன்னு வைங்க. அதை தாண்டி நீங்க என்ன சொல்றது நான் என்ன கேட்கறதுன்னு சேர்க்க மாட்டேன்னு சொல்ற வலிமை திறன் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குதுன்னு தமிழ்நாட்டு மக்கள் நம்புகிறார்களா? ரெட்டல டிஸ்பியூட்ல இருக்குங்க. எப்படி அப்போ அப்போ அதை தாண்டி இன்னைக்கு இந்த விவகாரத்தில் பாஜக அமைதியா வேடிக்கை பாக்குது. டிடி தினம் வெளியில போட்டும் பரவாயில்ல, ஓபிஎஸ் வெளியில போட்டும் பரவாயில்ல, Sengottaiyan வந்து நிர்மலா சீதாராமனை சந்தித்து வந்து விட்ட சந்தித்த பிறகு இதெல்லாம் நடக்குது. அப்ப என்ன அர்த்தம்? பாஜக அதிமுகவை பலவீனப்படுத்த நினைக்கிறது. பாஜக தமிழ்நாட்டில் எந்த இடத்திலும் அதிமுக பலம் பெற்றுவிடக் கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறது. அதுக்கு எடப்பாடி பழனிசாமியும் துணை போகிறார், உடந்தையாக இருக்கிறார். அதான் உண்மை. இதுல எடப்பாடி பழனிசாமி உங்களை சேர்த்துக்கிறதா வேண்டாமாங்கிறது அல்ல பிரச்சனை. பாஜக முடிவு பண்ணணும். பாஜக திரை மறைவில் ஒன்றை செய்கிறது, திரைக்கு முன்னால் வேறொன்றை சொல்கிறது.